Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம முடக்கத்தான் கீரை பொரியல் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி முடக்கத்தான் கீரை எடுத்திருக்கேன். இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. இதில் விதைகள் இருக்கும். இதை வந்து பலூன் கொடி விதைகள் அப்படி சொல்லுவாங்க. இது காயாக இருக்குது. இது நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறம் விதைகள் அது உள்ளே இருக்கும். இந்த மாதிரி நல்லா காஞ்சதுக்கப்புறம் அது உள்ள விதைகள் கருப்பு மச்சு வெள்ளை நிறத்தில் காணப்படும். இந்த விதைகளை நீங்கள் முளைக்க போட்டிங்க அப்படின்னா முடக்கத்தான் கீரை விதைகள் செடி உண்டாகும். இப்போ நம்ம முடக்கத்தான் கீரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முடக்கத்தான் கீரையை அந்த கொடியிலேருந்து உருவிக்கோங்க. ஒவ்வொரு இலையாக எடுத்து பிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண இலையை நல்லா தண்ணி ஊற்றி அலசி வச்சுக்கோங்க. முடக்கத்தாங்கீரையை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. ரெண்டு மிளகாய் கட் பண்ணிக்கோங்க. கடுகும் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகு வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
கடுகும் சீரகமும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு உள்ளி சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வேகட்டும். மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. எதுக்காக மிளகு பொடி சேர்க்கோம் அப்படின்னா முடக்கத்தாங்கீரை கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அதனால் மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முடக்கத்தாங்கீரையை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு முடக்கத்தாங்கீரையை சேர்த்துக்கோங்க.
கீரை பார்க்க நிறையா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் பொரிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாயிரும். அதனால் நிறைய சேர்த்துக்கோங்க.
நல்லா கிண்டி விடுங்க. கீரை நல்லா வேகட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கோங்க.
முடக்கத்தாங்கீரை எல்லோரும் சாப்பிடலாம். கை கால் வலி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம சாப்பிடலாம். கை கால் வலி முட்டு வலி இல்லைனாலும் நம்ம இதை சாப்பிடலாம்.
இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த கீரை பொரியலாக இருந்தாலும் லாஸ்ட்டில் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே உப்பு சேர்க்க வேண்டாம்.
முடக்கத்தான் கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். முடக்கத்தான் கீரை பொரியல் ரெடி. Thank you.